மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் புதன், ஒன்பதில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். குறிப்பாக ரெண்டில் ராகு சஞ்சரிப்பதாலும் சனி வக்ரகதியில் இருப்பதாலும் பேச்சில் சற்று நிதானத்தோடு இருப்பது நல்லது. கோபத்தை குறைத்துக் கொள்வது மிகவும் சிறப்பு. உடனிருப்பவர்களால் மன நிம்மதி குறைவு ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமையானது சிறப்பாக இருக்காது. பொதுவாக நெருங்கியவர்களாலே ஒரு மன நிம்மதி குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை சரியான முறையில் பராமரிப்பது மிக மிக நல்லது. வேலையாட்களை அனுசரித்து செல்வது உத்தமம். வேலைக்கு செல்பவர்கள் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் உடன் வேலை செய்யக்கூடிய நபர்கள் உங்கள் மீது வீண் பழிச்சொற்களை சொல்லலாம் என்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பனிரெண்டு செவ்வாய், பதிமூணு புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.